இவ்வருடம் நடைபெற இருக்கும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் மக்கள் ஒன்றுபட்டு வீறு கொண்டு எழுவார்கள் என வடமாகாண மீனவ பிரதிநிதி அன்னலிங்கம் அன்னராசா தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் vadamaratchi ஊடக இல்லத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார். அவர் இங்கு தொடர்ந்தும் கருத்து தெரிவிக்கையில்,
வணக்கம். என்னுடைய பேர் ஆனா அன்னராசா. அகில இலங்கை மீனவ மக்கள் தொழிற்சங்கத்தினுடைய வடக்கு மாகாண இணைப்பாளர். இன்றைய தினம் இரவு வணக்கம். என்னுடைய பேர் ஆனா அன்னராசா. அகில இலங்கை மீனவ மக்கள் தொழிற்சங்கத்தினுடைய வடக்கு மாகாண இணைப்பாளர். இன்றைய தினம் இரவு சி ஆஃப் ஸ்ரீலங்கா கடல் பகுதியிலே இந்திய மீனவர்களின் படகில் மீனவர் ஒருவர் உயிரிழந்திருப்பதாகவும் ஒரு படகும் மூன்று மீனவர்களும் சி ஆஃப் ஸ்ரீலங்கா கடல் பகுதியிலே கைது செய்யப்பட்டதான ஒரு தகவல் வெளியாகி கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே இலங்கை இந்திய மீனவர்கள் அல்லது சி ஆஃப் ஸ்ரீலங்கா கடல் பகுதியிலே மீனவர்களுக்கு இடையிலே நடைபெற்று கொண்டிருக்கிற பிரச்சனை தொடர்ந்த வண்ணம் இருக்கின்றது. வடக்கு மீனவர்களோ அரசாங்கத்தை, இலங்கை அரசாங்கத்தை தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார்கள். ராஜதந்திர ரீதியிலும் மீனவர்களுக்கு இடையிலே பேச்சுவார்த்தையை ஏற்படுத்தி ஏற்படுத்தி இந்த பிரச்சினைக்கு ஒரு சுமூகமான தீர்வு எட்டப்பட வேண்டும் என்று. ஆனால் அரசாங்கங்கள், இந்திய அரசாங்கமோ இலங்கை அரசாங்கமோ இதை கரிசனை காட்டுவதாக இல்லை. ஆனால் இந்தியாவிலோ அல்லது இலங்கையிலோ பிரியப்படுகிறது ஒருவருடைய உயிர். உயிர் பிரிவதை ஒருபோதும் வடக்கு கடற்றொழில் சமூகம் விரும்பவில்லை. கடலிலே நடக்கின்ற இது போன்ற துர்ப்பாக்கிய சம்பவங்கள் இனிமேல் நடைபெறாமல் இருப்பதற்கும் ஒவ்வொரு கடலவனுடைய உயிரும் பெருமதி மிக்கது. அந்த உயிர்கள் காவு கொள்ளப்படாது. ராஜதந்திர ரீதியிலே பேச்சுவார்த்தைகள், மீனவ மட்ட கலந்துரையாடல்கள் நடைபெற்று தீர்வு கட்ட வேண்டும். ஆனால் மீனவர் நிலையோ கவலைக்கிடமாக இருக்கிறது. கடந்த காலங்களிலே இந்தியாவிலே தேர்தல் நடைபெற்றது. அந்த தேர்தலை காரணம் காட்டி இந்த பேச்சுவார்த்தைகள் அல்லது நல்லெண்ண முயற்சிகள் தடைப்பட்டிருக்கின்றன. தற்பொழுது இலங்கையிலே ஜனாதிபதி தேர்தலுக்கான திருவிழா ஆரம்பிச்சிருக்கின்றது. இந்த தேர்தலையும் காட்டி இந்த பிரச்சனைகளை காலம் தாழ்த்தாது எங்கள் எந்த ஒரு மீனவனுடைய, இலங்கையிலும் சரி இந்தியாவிலும் சரி, மீனவர்களுடைய உயிர் போவதை ஒருபோதும் யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. எனவே இலங்கையிலே நடைபெறுகிற ஜனாதிபதி தேர்தல் ஒருபுறம் அது நடைபெற்று கொண்டிருக்கின்ற போது இலங்கை இந்திய மீனவர்களுடைய கலந்துரையாடல்களும் பேச்சு ராஜதந்திர ரீதியான பேச்சுவார்த்தைகளும் உடனடியாக ஆரம்பிக்க வேண்டும். இதற்கு இலங்கை அரசாங்கமும் இந்தியாவுடைய மத்திய அரசாங்கமும் தமிழ்நாட்டு முதலமைச்சரும் ஆவணை செய்ய வேண்டும் என்று நாங்கள் கடல் இலங்கை இந்திய கடற்தொழிலாளர் சார்பாக நாங்கள் வேண்டுகின்றோம். ஏனென்று கேட்டால் எங்களுடைய வளங்களும் அழிக்கக்கூடாது, கடல் சூழலும் பாதுகாக்கப்பட வேண்டும், அதே போன்று மீனவர்களுடைய உயிரும் போகக்கூடாது. எங்கு போனாலும் ஒரு தமிழ் மீனவனுடைய உயிர்தான் பிரிகிறது. எனவே இந்த உயிரிழப்புகளை தவிர்ப்பதற்கு இந்த முயற்சியை மேற்கொள்ள வேண்டும். அதே போன்று எங்களுடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களே, நாங்கள் வடக்கு கிழக்கு கடற்றொழில் சமூகம் இலங்கை இந்திய மீனவர்களிடையான கலந்துரையாடலுக்குரிய முயற்சிகளை மேற்கொண்டிருக்கின்றோம். இந்த முயற்சிக்கு நீங்கள் ஆதரவு தர வேண்டும், ஆதரவு அளிக்க வேண்டும் என்ற செய்தியையும் நாங்கள் தெரிவித்துக் கொண்டோம். அதே போன்றுதான் எங்களுடைய வடக்கு மாகாணத்திலே யாழ் மாவட்டத்திலே குறிப்பிட்ட சில பிரதேச செயலர் பிரிவுகளிலே பாரம்பரிய அல்லது சிறு மீனவர்களுடைய வாழ்வாதாரமும் உரிமையும் அளிக்கப்படுவதோடு அந்த பிரதேச குறிப்பாக யாழ் மாவட்டத்திலே நான்கு பிரதேச செயலகங்களிலே அந்த இருக்கின்ற சுற்றறிக்கைகளை உரிய முறையிலே நடைமுறைப்படுத்தாது ஒரு க பாரம்பரிய மீனவனை அல்லது கடற்றொழிலாளர்களை ஏமாற்றும் செயல்பாட்டிலே யாழ் மாவட்டத்திலே இருக்கின்ற நாலு பிரதேச செயலகங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. உதாரணத்துக்கு நாங்கள் சொல்கின்றோம், ஒரு அரச காணியை குத்தகைக்கு வழங்குவதாக இருந்தால் காணி பயன்பாட்டு ஆணைக்குழுவினுடைய அனுமதி பெற வேண்டும். ஆனால் இன்று எந்த காணி பயன்பாட்டு ஆணைக்குழுவினுடைய அனுமதியும் பெறாது ஒரு அரசியல் கட்சியின் சிபார்சிலே பிரதேச செயலர்கள் சீன கடலட்டைக்கு காணியை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் மக்கள் குடியிருப்புக்கு காணி அல்லது வேறு ஏதோ தேவைக்கு காணி என்றாலும் கூட அந்த காணிக்குரிய அனுமதியை காணி பயன்பாட்டு குழு, காணி ஒருங்கிணைப்பு குழு என்று போட்டு காலத்தை இழுத்தடிக்கின்றார்கள். சீன கடலட்டைக்கு அந்த அரச காணியை வழங்கும் போது ஏன் அந்த பொறிமுறை பின்பற்றப்படுவதில்லை? இது சட்டம் இல்லையா? நான்கு பிரதேச செயலர்கள் தான் இப்படியான ஒரு செயல்பாட்டை செய்கின்றார்கள். ஏனென்றால் மீனவர்களை ஏமாற்றி அவர்கள் சீன கடலட்டைக்கும் முதலாளி வர்க்கத்துக்கும் பாரம்பரிய மீனவனையும் கடற்தொழிலாளர்களையும் அந்நியப்படுத்தத்திலே நல்லூர் பிரதேச செயலர் பிரிவு, யாழ்ப்பாண பிரதேச செயலர் பிரிவு, வேலணை பிரதேச செயலர் பிரிவு, ஊர்காவற்றுறை பிரதேச செயலர் பிரிவுகளிலே இது போன்ற காணி பயன்பாட்டு ஆணைக்குழுவின் அனுமதியோ சிபார்சோ இல்லாமல் தொலைபேசியில் ஆரோ ஒரு கட்சியின் பிரதிநிதி அல்லது கட்சியின் முக்கியஸ்தரின் செயல்பாட்டுக்கு இந்த நான்கு பிரதேச செயலகங்களிலும் இருக்கின்ற காணி உத்தியோகத்தர்களோ அல்லது பிரதேச செயலர்களோ செயல்படுத்துகிறார்கள். இதுதானா நியாயம்? மக்களுடைய வரி பணத்திலே சம்பளம் பெற்றுக்கொண்டு ஒரு கட்சியின் எடுபடிகளுக்கு வேலை செய்கின்ற பிரதேச செயலர்களே, நாங்கள் உங்களை மன்றாட்டமாக கேட்கின்றோம். நீங்கள் சுற்று நிரூபத்துக்கு அமைய ஒரு பாரம்பரிய மீனவர் பாதிப்பு என்று சொன்னால் அந்த பாதிப்புக்கு உரிய திணைக்களங்களை அழைச்சு அந்த பாரம்பரிய மீனவருக்கு தெளிவுபடுத்த முடியாத அரசு அதிகாரிகளாக இருக்கிறார்கள்.
நாங்கள் கடலட்டை எதிர்க்கவில்லை, எங்களுக்குரிய சந்தேகங்களை தெளிவுபடுத்துங்கள் என்று கடந்த இரண்டு வருடங்களாக கேட்டால் கூட எதுவுமே கடற்றொழிலாளர்களை தெளிவுபடுத்தாது கடற்றொழில் சமூகத்தை பிரிக்கின்றார்கள். பிளவுபடுத்திவிட்டு கடற்தொழில் மக்களுக்கிடையே குழப்பத்தை உருவாக்கி இந்த சீன கடலட்டைக்கும் அரசியல் கட்சியின் அறுவடைகளுக்கும் அடிமைப்பட்டு செயல்படுகின்ற பிரதேச செயலகங்களாகத்தான் இந்த நான்கையும் நாங்கள் பார்க்கின்றோம். நாங்கள் வெளிப்படையாக யாழ் மாவட்டத்திலே ஊடகங்கள் முன்னிலையிலே கரையோரம் பேணல் திணைக்களம், கடற்தொழில் நீரியல் வள திணைக்களம், மத்திய சுற்றுச்சூழல் அதிகார சபை, நாரா நிறுவனம், நெக்டா நிறுவனம், இந்த ஐந்து நிறுவனங்களையும் இந்த பாரம்பரிய சிறு மீனவர் எங்களுக்கு இருக்கிற சந்தர்ப்ப எங்களுக்கு இருக்கிற சந்தேகத்தை வெளிப்படையாக தீர்க்க இவர்கள் முன்வருவார்களா? அல்லது இவர்களுக்கு ஒரு கட்சியின் சம்பளமாக போகுது, எங்களுடைய மக்களுடைய வரிப்பணத்தின் சம்பளமாக போகிறது? நாங்கள் கேட்பது எங்களுடைய சூழலையும் கடலையும் பாதுகாப்பதற்குரிய நடவடிக்கை எடுங்கள் என்றால் இவர்கள் அதை எடுப்பதில்லை. ஒரு பிரதேச செயலகத்தில் இருந்து இன்னொரு பிரதேச செயலகத்துக்கு ஒரு பிரதேச செயலர் சொல்றார், நான் இவ்வளவு நாளும் காணி கொடுத்திருக்கிறேன், ஆனால் எந்த காணி பயன்பாட்டு ஆணைக்குழுவும் இல்லை, நீங்கள் என்ன காணி பயன்பாட்டு ஆணைக்குழு என்று சொல்றீர்கள் என்று இன்னொரு பிரதேச செயலர் இன்னொரு பிரதேச செயலருக்கு இப்படித்தான் செய்யும் கொண்டு கொடுக்கிறார். இதுதான் அவங்களோட ஜனநாயகம். நீங்கள் படித்தது எஸ் எல் எஸ் தரத்தினுடைய திறமை இதுதானா? இன்னும் ஒரு பிரதேச செயலர் சரியா நடந்தால் அதை தலை பிழையாக நடத்துவதற்கு இன்னும் ஒரு பிரதேச செயலர் ஆலோசனை வழங்குகின்றார் என்றால் நாங்கள் கடத்தொழில் மக்களை ஏமாத்துகின்றீர்களா, அல்லது எங்களுக்கு ஒன்றும் தெரியாது என்று இருக்கிறீர்களா என்று எங்களுக்கு எல்லாம் தெரியும். நாங்கள் உங்களையும் ஒரு அரசு அதிகாரிகள் மக்களுக்காக வேண்டி மனச்சாட்சியுடன் வேலை செய்வோம் என்று செய்வீர்கள் என்று எதிர்பார்த்திருக்கின்றோம். ஆனால் அந்த மனச்சாட்சி தற்பொழுது உங்களிடம் இல்லை என்ற நிலை உருவாகி இருக்கின்றது. இந்த சீன கடலட்டை பண்ணைக்கு வடமாகாணத்திலே இருக்கின்ற இந்த ஐந்து திணைக்களங்களுக்கு எதிராக மிக விரைவிலே மக்கள், அதாவது பாரம்பரிய சிறு மீனவர் நடவடிக்கை எடுக்க துணிவார்கள். வெறுமனவே உங்களுக்கு வாகனத்தையும் கதிரையையும் நீங்கள் ஒரு பிரதேச செயலர் என்று அதிகாரத்தை தந்தால் நீங்கள் எது செய்யலாம் என்று கடந்த காலங்களில் நினைத்திருக்கலாம். கடந்த காலங்களில் கடத்தொழில் சமூகத்தை ஏமாற்றி இருக்கலாம். இனி ஏமாற்ற முடியாது என்ற செய்தியை நாங்கள் இந்த நான்கு பிரதேச செயலகத்துக்கும் சொல்கின்றோம். எதிர்காலத்திலே பிரதேச செயலகங்கள் முன்னிலையிலே நாங்கள் எங்களுடைய சத்தியாகிரக போராட்டத்தை எங்களுக்குரிய நீதிக்காமண்டி இந்த பிரதேச செயலகங்கள் சுற்று நிரூபணத்தின் அடிப்படையிலே செயல்படவில்லை என்பதற்காக உண்ணாவிரத போராட்டமும் சமூகம் கடத்தொழில் மக்களுக்கிடையிலே கடற்றொழில் சமூகங்களுக்கிடையிலே பிளவுகளை விளைவிப்பதிலே இந்த ஐந்து திணைக்களங்களும் தெளிவாக செயல்படுகின்றது. தங்களுடைய ஒரு சத்திய பிரமாணம் எடுத்த நிலைமைக்கு அப்பால் மாறாக செயல்படுகின்றார்கள். அரசியலிலே காலம் மாறும், மக்கள் மக்கள் நாங்களாகத்தான் இருப்போம், கடத்தொழிலாளி கடத்தொழிலாளியாக தான் இருப்பான். ஆனால் நீங்கள் அரச உத்தியோகத்தராக இருந்து இன்று வடக்கிலே இருக்கின்ற மன்னார் தொடங்கி காரைநகர் வரையான ஆழங்குறைஞ்ச கடற்பகுதியிலே உங்களுடைய இந்த அஞ்சு திணைக்களங்களுடைய அட்டூழியங்களும் அநியாயங்களும் முற்றுப்புள்ளி வைக்கின்ற காலம் மிக விரைவிலே வரும் என்ற செய்தியை நாங்கள் கூறிக்கொண்டு, எங்களுடைய கடற்தொழில் திணைக்கள கடற்தொழில் அமைச்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதலாம் மாதம் ஒன்பதாம் தேதி இலங்கையினுடைய அமைச்சரவையிலே உள்ளூர் இழுவைப்படகு தடை சட்டம் எந்த திருத்தமும் கொண்டு வர முடியாது என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களினால் உடன்பாடு எட்டப்பட்டது. ஆனால் இன்று வடக்கிலே வடக்கை சேர்ந்த கடற்தொழில் அமைச்சர் பாராளுமன்றத்திலே இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பதினோராம் இலக்க சட்டத்தை நடைமுறைப்படுத்தாது ஒரு தொகுதி மக்கள், குறிப்பாக ஊர்காவத்துறை பிரதேச கடற்தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் ஒரு கடற்தொழில் அமைச்சர் சர்வ அதிகாரமாக அதுக்கு அனுமதி கொடுக்கின்றார். மன்னார் மாவட்டத்திலே இருக்கின்ற கடற்தொழில் திணைக்கள உதவி பணிப்பாளர் சொல்கிறார், நீங்கள் விலங்க போய் அந்த தொழிலை செய்யுங்க உண்டு. ஆனால் புத்தளத்திலே அந்த தொழில் தடை என நிப்பாட்டி நிறுத்தப்பட்டு இன்றைக்கு இரண்டு வருடங்கள் ஆகின்றது. இதுதான் எங்களுக்கு இந்த திணைக்களங்கள் செய்கின்ற நீதியா, அல்லது தமிழ் கடற்தொழில் அமைச்சர் ஆக இருந்து கொண்டு சட்டவிரோதமான தொழிலுக்கு அங்கீகரிக்கிறார் என்பதற்கு இந்த உள்ளூர் இழுவைப்படகு கடல் சூழலையும் கடல் வாழ்வாதாரத்தையும் அளிக்கின்றது என்று பாராளுமன்றத்திலே சட்டம் கொண்டு வந்து நிறைவேற்றியதை ஒரு அரசியல் பிச்சைக்காக, அரசியல் லாபத்துக்காக இன்னும் ஒரு சமூகம் பாதிக்கப்படுகிறது, அதையும் பொருட்படுத்தாது இந்த கடற்தொழில் சமூகத்தை வைத்து அரசியல் பிச்சை செய்பவர்களே, உங்களுக்கு அரசியல் பிச்சை வேண்டுமென்றால் நாங்கள் போட தயாராக இருக்கின்றோம். உரிய சட்டங்களை உரிய முறையிலே நீங்கள் நடைப்பு நடைமுறைப்படுத்துங்கள் என்று தயவாக கேட்டு நிற்கின்றோம். நன்றி.
இதே நேரம் கடந்த காலங்களிலே இந்திய இலங்கை மீனவ பிரச்சனை எழுகின்ற போது இந்தியாவிலே ஒரு தேர்தல் காலம் இடம்பெற்று வந்தது. அதில் பேச முடியாது என்ற ஒரு நிலைமை இருந்தது. இப்பொழுதும் இந்திய இலங்கை மீனவர்களுக்கு இடையிலே எல்லைகள் தாண்டுகிற பிரச்சனையிலே மோதல்கள் வலுப்பெற்று வருகின்றன. கைது செய்யப்படுகின்ற போது உயிரிழப்புகள் சம்பவங்கள் இடம்பெற்று வருகின்றன. ஆனால் இப்பொழுது இலங்கையில் ஒரு தேர்தல் காலம். அதே நேரம் இந்திய இலங்கைக்கு இடையிலான பல ஒப்பந்தங்கள், பல பேச்சுக்கள் இடம்பெற்று வருகின்றன. அதிலே அண்மையிலே மன்னாரிலிருந்து இலங்கைக்கான ஒரு மேம்பாலம், ஒரு பாலம், நீண்ட பாலம் ஒன்று அமைப்பது தொடர்பாக பேசப்பட்டு வருகிறது. அது எட்டப்படும். அது தொடர்பாக மீனவர்களுக்கு எவ்வாறான நிலைப்பாட்டை கொண்டு வரும், அதை நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள்?
இல்லை, இதில் ரெண்டு பிரச்சனை. அதாவது மீனவர்களுக்கு இடையிலே உயிரிழப்பை தவிர்ப்பதற்கு தேர்தலுக்கு அப்பால் ஒரு இணக்கப்பாடு, ஒரு தீர்வு எட்ட வேண்டும் என்பதில் நாங்கள் தயாராக இருக்கின்றோம். இது வடகிழ வடக்கு வடகிழக்கு தமிழர்களுடைய பிரச்சனை என்ற ரீதியிலே தேர்தலை காரணம் காட்டாம உடனடியாக மீனவர் மட்ட கலந்துரையாடலும் அரச மட்ட பேச்சுவார்த்தையும் மேற்கொள்ளப்பட வேண்டும். ஆனால் இன்று பூகோள ரீதியிலே வடகிழக்கு பகுதிகளிலே பூகோள அரசியல் போட்டியிலே சீனா இன்று ஒரு பக்கம் இலவச அரிசியை வழங்குகின்றது, இந்தியா பல திட்டங்களுக்கு ஒப்பந்தங்களை தயார்படுத்தி கொண்டிருக்கின்றது. அதிலும் நீங்கள் கேட்பது போன்று மன்னாருக்கும் இந்தியாவுக்கும் இடையிலே ஒரு பாலம் கட்டுவதற்குரிய முயற்சிகள் ஒப்பந்தங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதாக அறிகின்றனர். அதனால் நாங்கள் அந்த திட்டம் தொடர்பாக எதிர்காலத்திலே உரிய சூழவியலாளர்களோடும் ஏனைய பொது மன்னார் மாவட்ட மக்களோடும் கதைச்சு அது சாதகமா பாதகமா என்ற செய்தியை நாங்கள் வெளிக்கொண்டு வருகிறோம். ஆனால் இன்று எங்களை பொறுத்தளவிலே இந்த சீன அரிசி வந்து இங்கே கொடுத்து பல மக்கள் புறக்கணிக்கப்பட்டு கொண்டிருப்பதனால் சீனாவை விட இந்தியா மேல் என்ற கருத்து எங்களுக்கு தோன்றுகின்றது. ஏனென்று கேட்டால் இன்று சீனாவின் அரிசியை வச்சு ஒரு சமூகமே பிளவுபட்டு இருக்கின்றது. அந்த பிளவை காப்பாற்றுவதற்கு எங்களுடைய தொப்புள் கொடி உறவு தமிழ்நாடு இந்தியாவோடு நாங்கள் ஒற்றுமையாக இருக்கிறது சால சிறந்ததாக கருதப்படுகிறோம். இருந்தாலும் கூட எங்களுடைய கடலுக்கும் சூழலுக்கும் பாதகமான விடயங்கள் நடந்தால் அதை நாங்கள் சுட்டிக்காட்டுவோம். எதிர்காலத்தில் இந்த பிரச்சினை தொடர்பாக நாங்கள் எங்களுடைய அமைப்புகளோடு கலந்துரையாடி அது தொடர்பான கருத்தை தெரிவிப்போம்.
நன்றி.
இந்த வடக்கு இல வடகிழக்கு மாகாணங்களிலே தற்பொழுது நடைபெற இருக்கிற ஜனாதிபதி தேர்தலிலே பொது வேட்பாளர் என்ற சிவில் சமூக அமைப்புகள் எடுத்த முயற்சியிலே வடகிழக்கை பிரதிப்படுத்துகின்ற தமிழர் தமிழர்களாக வாழ விரும்புபவர்களும் எங்களுடைய எதிர்கால வரலாற்றை கருத்தில் கொண்டு இந்த பொது வேட்பாளர் என்ற தீர்மானத்தை முன்னகர்த்தி கொண்டிருக்கின்றோம். இதிலே பல வாத பிரதிவாதங்களை வெளியிலே இருந்து வைக்கின்றார்கள். நாங்கள் ஒரு சிவில் அமைப்பாக கேட்பது என்னதான் இருந்தாலும் பெட்டி மாத்துறதோ பெட்டி கொடுக்கிறதோ பொது வேட்பாளர் என்ற மேடைக்கு வாங்கும், நாங்கள் எல்லாரும் ஒன்றுபடுவோம். ஏன் பொட்டி மாத்துறதை வெளியில நின்று சொல்றீர்கள்? உள்ளுக்கு வந்து பெட்டி மாத்தாம எங்களுடைய உரிமை சார்ந்த விடயங்களையும் இது ஜனாதிபதி தேர்தலில் நாங்கள் ஒரு முறை பொது வேட்பாளருக்கு வாக்களித்து தமிழற்ற ஒற்றுமையை நிலைநாட்டுவோம். சிங்கள ஜனாதிபதி வேட்பாளர்கள் இந்த பொது வேட்பாளர் கட்டமைப்பை பிரிக்க நினைக்கிறத விட எங்களுடைய மக்களின் எங்களுடைய வாக்குகளால் வந்து நீங்கள் ஏன் பிரிக்க நினைக்கிறீர்கள்? உங்களுக்கும் நீங்களும் தமிழர் தானே. தமிழ் பொது சிவில் அமைப்புகளும் முன்னெடுக்கிறவர்களோட நீங்கள் இணையுங்க. நீங்கள் இணைஞ்சு உங்களோட கருத்தை வச்சு இந்த பெட்டி மாற்றாம தடுங்களன். பொட்டி மாத்தாம தடுத்து அதுல இணையாமல் வெளியில நின்று நீங்கள் குரல் கொடுப்பது எங்களுடைய தமிழ் சமூகத்தை சீரழிப்பதான ஒரு நிகழ்ச்சியாகத்தான் இருக்கின்றது. அது நீங்கள் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தாலும் சரி, கட்சி தலைவர்களாக இருந்தாலும் சரி, ஏனைய சிவில் அமைப்புகளாக இருந்தாலும் சரி, பிளவிலை என்று நீங்கள் வெளியில நின்று வெளியே கதைக்கக்கூடாது. உள்ளுக்கு வாங்க. இன்றைக்கு வடகிழக்கிலே இருந்து நூறுக்கும் மேற்பட்ட பொது அமைப்புகள் இதில் இணைஞ்சு பல கட்சிகள் இணைஞ்சு ஒரு பொது வேட்பாளர் தமிழன் ஜனாதிபதி தேர்தலில் வெல்ல முடியாது என்று தெரிஞ்சும் எங்களுடைய ஒற்றுமையை ஒன்றுபட்டு சர்வதேசத்துக்கு காட்ட வேணும், உலகத்துக்கு காட்ட வேணும் என்றதுக்கு அப்பால நாங்கள் இனிவரும் காலங்களிலே இந்த தேர்தலிலே ஒன்றுபட்டு நிற்போம். இந்த பொதுமக்களுடைய கட்டமைப்பு நீங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து எதிர்காலத்தில் வந்தால் வடகிழக்கிலே படர்ந்த காலங்களை போன்று பதினஞ்சுக்கும் மேற்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களை தமிழர்கள் நாங்கள் வெல்வதற்குரிய அடித்தளமாக இந்த பொது வேட்பாளர் கட்டமைப்பு இருக்கும். அதற்கு நீங்கள் வெளியிலே நின்று இதை விமர்சிப்பதை விடுத்து நீங்களும் ஒரு தமிழர், ஒரு தமிழர் தாயகத்தை பிரதிநிதிப்படுத்துகிறீர்கள். இந்த சிவில் கட்டமைப்புக்கு நீங்க வாருங்க, உங்களை அழைச்சி கொண்டிருக்க நீங்கள் முடிவெடுக்கிறோம் முடிவெடுக்கிறோம் என்று கடைசி வரைக்கும் நின்று நீங்கள் தென்னிலங்கை வேட்பாளர் ஒரு ஆளைத்தான் ஆதரிப்பீர்கள் என்பது மக்கள் ஐயப்படுகிறார்கள். அந்த ஐயப்பாட்டிலே இருந்து தமிழ் சமூகம் சிதைவுபடாமல் எங்களுடைய இப்போதைய ஜனாதிபதி கடந்த காலத்திலே ஒரு வசனத்தை அடிக்கடி சொல்லுகின்றார் தெரியுமோ, தமிழ் பொது வேட்பாளர் இது ஒன்றுபடாது, நீங்க ஒற்றுமையா வாங்க, உங்களுக்கு தீர்வு தாரம், ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு பிரச்சனையை கொண்டு வந்து முன்வைக்கிறீர்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டு ஜனாதிபதியாலேயே வைக்கப்படுகிறது. முதல் அந்த குற்றச்சாட்டுக்கு முற்று முற்றுப்புள்ளி வைப்பதற்கு வடகிழக்கு தமிழர்கள், தமிழ் சிவில் அமைப்புகள், அரசியல் கட்சிகள், பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு இடையில வாங்கும். எல்லாருக்கும் பிரச்சனை இருக்கு, கருத்து வேறுபாடு இருக்கு. ஆனால் தமிழர் இந்த பொது வேட்பாளரை ஆதரிக்க கட்சி வேறுபாடு இன்றி பாராளுமன்ற உறுப்பினர்கள் நீங்கள் ஒன்றுபட்டு இந்த குடையின் கீழே வரணும் என்று நாங்கள் வடக்கு கிழக்கு கடற்றொழில் சமூகமாக உங்கள்கிட்ட வேண்டுகின்றோம். வெளியிலே நின்று மாற்று கருத்து கூறி தமிழனை தமிழனே சிதைவுபடுத்துகிறது, தமிழனை தமிழனே விமர்சிக்கின்ற ஒரு நிலையை இனி இந்த தேர்தல் காலத்திலே நீங்கள் கொள்ளாது, நீங்கள் பிடிக்க இல்லை என்றால் தயவு செய்து மௌனமாயிருங்கள். இந்த சிவில் அமைப்புகளும் ஏனைய கட்சிகளும் எடுத்த முன்முயற்சியை நாங்கள் கொண்டு போகின்றோம். அது நாங்கள் முப்பது வருஷ யுத்தத்தில் படாததும் இல்லை, அனுபவிக்காததும் இல்லை. இனி தமிழனுக்கு அனுபவிக்கிறதுக்கு எதுவும் இல்லை. ஆனால் இருப்பதே ஒன்று, நாங்கள் ஒன்றுபட்டு ஒற்றுமையாக மீண்டும் தமிழினம் ஒன்றுபட்டு வீறு கொண்டு எழுமென்பதை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் அடியிட்டு காட்ட வேண்டும், அடியிட வைக்க வேண்டும் என்ற ஒரு செய்திதான் இந்த பொது வேட்பாளராகிய பொது வேட்பாளருக்கு நீங்கள் அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று நாங்கள் தயவாக கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.
வணக்கம். நாகராசா வர்ணகுலசிங்கம், vadamaratchi வடக்கு கடத்தொழிலாளர் கூட்டுறவு சமாசங்களின் உபதலைவர். இன்றைக்கு இந்தியாவில இருந்து தொழிலுக்கு வந்த இழுவமடி படகுக்கு ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. அது என்ன நடந்தது என்று சொல்லி சரியான முறையில் எங்களுக்கு தெரியவில்லை. அதிலே நடந்த உண்மையின்படி இந்த மீனவர்களுக்குரிய நாங்கள் ஆழ்ந்த அனுவாதத்தை தெரிவிக்கிறோம். ஒருவர் உயிரிழந்திருக்கிறார், மற்றவர்களை காணவில்லை என்றார், சில பேர் காயப்பட்டிருக்கிறார் என்று சொல்கிறார்கள். சரியான தகவல்களும் கிட்டப்படவில்லை. அவை இந்த உறவினருக்கும் நாங்கள் எங்களுக்கு அனுதாபத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்கள் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம் தானே, நீங்கள் இதில் வராதேங்கோ வராதேங்கோ வந்துட்டு நீங்கள் அங்கேருந்து அழுது உணர்றதை பார்க்க எங்களுக்கு சரியான கஷ்டமாக இருக்குன்னு உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். ஏனென்றால் முதலாளிமார் தாங்கள் இருந்து கொண்டு அந்த படகுல கூலி தொழிலாளிகளை ஏற்றி விட்டு அதுகளை வந்து இந்தியாவில் வந்து கஷ்டப்பட்டு பிடிபட்டு ஜெயிலில் நடந்து வாடி இப்படி உயிரிழ கொடுத்து கொண்டிருக்கிறார். நீங்கள் ஏன் இப்படி இங்கே வாரீர்கள் தான் நாங்கள் உங்களுக்கு அடிக்கடி சொல்லி கொண்டிருக்கிறோம். அதையும் மீறி வாரீர்கள். இன்றைக்கு உண்மையின்படி இந்த பிரச்சனையை வந்து இன்றைக்கு எங்களுடைய கடத்தொழில் அமைச்சர் சொல்றார், இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணணும், பிரச்சனைக்கு தீர்வு காணணும்னு சொல்லி இன்றைக்கு அவர் கடத்தொழில் அமைச்சராக வந்த காலத்திலேருந்து தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே, இதுவரை வரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஏனென்று சொன்னால் அவர்கள் இந்த பிரச்சனையை தீர்க்காமல் வச்சிருக்கிறது தான் அவைக்கு தகுந்த சில நேரத்தில் அவைக்கு சில ஆதாயங்கள் இருக்கின்றது. அந்த ஆதாயங்கள் அடிப்படையில் இந்த இவங்களை ரெண்டு பகுதி மீனவரை முட்டை விட்டு இன்றைக்கு எத்தனை உயிர்கள் போய் கொண்டிருக்கு. இந்த உயிர்கள் போகிற மத்தியில் தான் அவர்கள் இந்த தாங்கள் தங்கள் இந்த பிரச்சனை இந்த பிரச்சனை தீர்ந்தால் தங்களுக்கு ஒன்றும் கதைக்கிற கொண்டும் இல்லை, இடம் இல்லை, தாங்கள் ஆதாயம் தேடலான்ற கட்டத்துக்கு போயிடும். இந்த பிரச்சனையை அந்த கையில் எடுக்காமல் ரெண்டு அரசாங்கமும் பார்த்து கொண்டான் இருக்கு. அது இந்திய அரசாங்கம் சரி, எங்கட இலங்கை அரசாங்கம் சரி, ரெண்டும் பார்த்து கொண்டான் இருக்கு. உண்மையினோடு இன்றைக்கு இந்த சம்பவத்தை பார்க்க எங்களுக்கு சரியான ஒரு வேதனையாக இருக்குது. ஏன்னா உயிர் ஒரு பெருமதியானது. அது எங்களது உறவுகள், அது யார் போன அவை இந்த உயிர் போனாலும் சரி, எங்கட உயிர் போனாலும் சரி, உயிர் உயிர் தான். திருப்பி நாங்கள் அந்த உயிரை பெற பெறையலாம். அந்த குடும்பத்தின் நிலைமையை யோசிச்சு பார்க்கணும். உங்களுக்கு நாங்கள் திருப்பி திருப்பி எத்தனையோ சொல்லியாச்சு. தயவு செய்து இனிமேல் தன்னும் இந்த எங்கட எல்லைக்கு வராமல் நீங்கள் நிறுத்துவோம். நாங்கள் ரெண்டு பகுதி மீனவர்களும் கலந்துரையாடி இதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கிறதுக்குரிய நடவடிக்கை நாங்கள் பேசிக்கொண்டான் இருக்கிறோம். பாரம்பரிய மீனவரோடையும் பேசுகிறோம், நாங்கள் விசப்படை மீனவரோடையும் பேசிக் கொண்டிருக்கிறோம். இதுக்கு குறுகிய காலத்தில் சந்தித்து நாங்கள் கதைக்கிறதுக்கு நாங்கள் பெரிய ஆவலாக இருக்கிறோம். ஏனென்று சொன்னால் இது ரெண்டு அரசாங்கம் முன்னெடுக்கணும். இங்கே உள்ள பாராளுமன்ற உறுப்பினர்னாலும் சரி, இந்த அரசாங்கம் சரி, பாதுகாப்பு அமைச்சர்னாலும் சரி, அல்லது வெளிவிவகார அமைச்சர்னாலும் சரி, இதுக்குரிய நடவடிக்கை எடுத்து நாங்கள் ரெண்டு பகுதி மீனவரும் சந்தித்து கலந்துரையாடி இதுக்கு ஒரு இறுதி முடிவொன்று எடுக்கணும். இல்லை என்று சொன்னால் இப்படித்தான் கடைசி காலம் வரையும் உயிர்கள் போகும், தொழில்கள் அழியும், எங்களை வாழ்வாதாரம் அழிஞ்சோடே இருக்குது. இதுக்குரிய நடவடிக்கை எடுக்கிறதுக்கு நாங்கள் ஆவலாக இருக்கிறோம். அதே மாதிரி இந்திய அரசாங்கம் இதுக்குரிய நடவடிக்கை எடுக்கிறதுக்கு அங்கே உள்ள கடத்தொழில் அமைப்புகளோட கூப்பிட்டு கதைச்சு இந்த ஒரு பேச்சுவார்த்தையை விரைவில் செய்கிறதுக்கு அவை ஆவணம் செய்யணும்னு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தது, இன்றைக்கு இந்த சீனாவிலிருந்து வழங்கப்பட்ட அரிசி உண்மையின்படி தீவக சைட்டில் இந்த கடலட்டப்பண்ணைக்கு எதிராக குரல் கொடுத்த மக்களுக்கு உண்மையானபடி இந்த சீன அரிசிகள் வழங்கப்படவில்லை. இந்த சீன அரிசிகள் வந்து வீடு வழியை கொண்டு சில இடங்களில் சில கட்சிகள் வீடுகள் ஒன்றை வச்சு இரவிரவாக பத்து கிலோ அரிசி இருபது கிலோ அரிசி தங்களுக்கு தெரிஞ்சாங்களும் கொடுத்து கொண்டிருக்கிறேன். இதுதான் அரசாங்கத்தின் நடவடிக்கை. இன்றைக்கு தேர்தல் என்று அறிவித்தா பிறகும் இந்த நடவடிக்கை நடந்து கொண்டிருக்கு. இது ஒரு அரசியல் கட்சியின் ஒரு வேலை திட்டம். இன்றைக்கு நெடுந்தீவில் போம்பதிகிறதுக்கு ஐம்பது ரூபா, அரிசிக்கு வந்து அஞ்சூறுரூவா வேண்டுறாங்க. ஊராத்துறை எழுபதிவில் வந்து போம்பதிகிறதுக்கு அஞ்சூறு ஐம்பது ரூபா, அங்கால எக்ஸ்ட்ரா பணம் வந்து இருநூற்றம்பது ரூபா வேண்டுறாங்க. அதே மாதிரி ஊராத்துறையில் போம்பதிகிறதுக்கு ஐம்பது ரூபா, எக்ஸ்ட்ரா பணம் இருபது ரூபா இருநூறுவா வேண்டுறாங்க. இந்த பணம் யாருக்கு? இந்த பணம் எங்கே போய் சேருது? அது பத்தான்னு சொல்லி அரசாங்க உத்தியோகத்தர் பேர் அந்த சீனா அந்த கொடுத்த அரிசி இந்த உரப்பையில பொறுக்கி கொண்டு திரிகிறேன். ஏன் கேட்டால் சீனாவுக்கு தாங்கள் இதுக்கு கொடுத்தா இது கொடுக்கணுமா, எண்ணிக்கை கொடுக்கணுமான்னு சொன்னால் இதுதான் உங்களது அரசாங்கத்தை நடவடிக்கை. உங்களது உரப்பை பொறுக்காவிட்ட ஏன் சீனா அரசாங்கம் உங்களுக்கு அங்கேருந்து பொதிய அனுப்பி எண்ணித்தானே அனுப்புவான்.
நீங்கள் இங்கே உங்களுக்கு செஞ்சாக்களுக்கும் உங்களுக்கு தெரிஞ்சாக்களுக்கும் கொடுத்து போட்டு பைய பருகி கொண்டு இருக்கீங்க. இது வந்து ஊராத்துறையில தீவகத்தில இருந்து, ஊராத்துறைன்னு சொல்லலாம், தீவகத்தில இருந்து இந்த மக்கள் எனக்கு இந்த கடிதம் அனுப்பி கிடக்கு. ஆனால் இப்படி இப்படி நாங்கள் இந்த கடலட்டை பண்ணைக்கு நாங்கள் குரல் கொடுத்தனாடி எங்களுக்கு இந்த அரிசி வழங்கப்பட இல்லை என்று. உண்மையின்படி இந்த இது வந்து இந்த மக்கள் சரியான ஆதங்கப்பட்டு தான் இந்த கடிதம் எழுதி எனக்கு அனுப்பியிருக்காங்க. அப்போ நான் உடனே பேசினேன், டேய் ஒரு நாலாயிரம் ரூபாய் அரிசி, அதுவும் பண்டிகை பண்டிகை போகிற அரிசி, இந்த அரிசியை இங்கே சாப்பிட்டால் கிட்டி வருத்தம் அந்த வருத்தம் வரும்னு சொல்கிறாங்க, இதுக்கு ஏன்டா போய் அலையறீர்கள் நீங்கள்? நாலாயிரம் ரூபாய் ஒரு நாளைக்கு உங்களால் உழைக்க முடியாதோ என்று கேட்க அவங்க சொல்கிறாங்க. இவங்க இப்படி கொண்டு வந்து கடலட்டை பண்ணையை போட்டு இந்த மீன் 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 உற்பத்தியில் நாங்கள் சாப்பாடு கறிக்க மீன் பிடிக்கலாம் கிடக்கிறோம்னு. அப்போ இன்றைக்கு எங்க குடும்ப நிலையில் எங்கேயோ போய் நிற்குது, எங்களோட வாழ்வாதாரம் முற்றாக பாதிக்கப்பட்டிருக்கு, இதுக்கு யார் பொறுப்புன்னு என்ன கேட்குறாங்க. அப்படின்னா நான் ஒட்டுமொத்தமான முறையில் நீங்கள் எல்லாரும் போய் கடத்தொழில் அமைச்சருக்கு முன்னாலே அல்லது உங்களோட டிஎஸ்எஸ்க்கு முன்னாலே போய் உண்ணாவிரதம் இருக்கும். ஏன்னா எங்களோட கடல் வளம் அழிக்கப்படுது, எங்களோட கரையோரம் மக்கள் பாதிக்கப்படுகிறீங்கன்னு சொல்லி இதுதான் என்னால் அவருக்கு அவை அவையை கொடுக்க வேண்டிய அறிவுரைகள். இதற்கு மேலே என்னால் ஒன்றும் செய்ய முடியாது. ஏனென்று சொன்னால் இன்றைக்கு எல்லா இடமும் ரெண்டு படகு தொழில் வச்சு வச்சிருக்கிறவைக்கு விலை இல்லை, அரிசி இல்லை என்று சொன்னால் அவன் ஒரு ரெண்டு தொழிலை வச்சுக்கான், ஒரு தொழில் இல்லாட்டி ஒரு தொழிலை செய்வான். ரெண்டு படகு ஒரே நேரத்தில் போகிற இல்லையா அங்கே தொழிலுக்கு. இப்போ ரெண்டு படகு ஒரு தான் வந்து ஒரே நேரத்தில் தொழிலுக்கு போகிற இல்லை. இப்போ இன்றைக்கு சூடா விலையை வச்சுக்கான், சூடா இல்லை இல்லாட்டி வேறு ஒரு தொழிலை வச்சு அதை செய்யத்தான் போகிறான். அவன் சூட வேற மட்டும் அவன் காத்து கொண்டிருக்கிறான், அவன் குடும்பத்தை யார் பார்க்கிறது? அவன் ரெண்டு படகு வச்சிருந்தால் அவன் இந்த சட்டத்தில் அரிசி இல்லையா விலை இல்லையா? ஏன்னா இவ்வளவு வேலை நீங்கள் நான் தூக்கி விட்ட நீங்கள் வந்து இன்றைக்கு யுத்தம் முடிஞ்சு இவ்வளவு காலமாச்சு, எவன் இந்த மக்களுக்கு உதவி செய்தவன் எவன் என்றாலும் விரல் விட்ட நீங்கள் சொல்லிட்டு பார்ப்போம், நான் இப்படி செய்தான்னு சொல்லி. அது பாராளுமன்ற பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கட்டும், அது அமைச்சராக இருக்கட்டும், கடத்தொழில் அமைச்சராக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், இந்த மக்களுக்கு இந்த மக்கள் இந்த வாழ்வாதாரத்தை பாதிக்காமல் செய்கிறாங்க. இன்றைக்கு முற்று முழுதாக நீங்கள் சட்டவிரோதமான தொழிலுக்கு அனுமதியை வழங்கி இன்றைக்கு எங்க இந்த கடல் வளத்தை முற்றா நாசப்படி கொண்டிருக்கிறீர்கள். இந்த சூடேந்த விலை நூறுரூவா, நூற்றி இருபது ரூபா, ஐம்பது ரூபாய்க்கு வந்துட்டுது. சுருக்கு வழி அடிச்சு கொண்டாந்து இருக்கிறாங்க. நடவடிக்கை எடுக்க முடியல. அங்கே நேவியை கேட்டால் நேவி சொல்றான் எங்களுக்கு அனுமதி வழங்க இல்லைன்னு, பிடிக்கிறாங்க அனுமதி இல்லைன்னு சொல்லி. இதே இந்த முல்லைத்தீவில் அந்த கட்சியின் ஒருத்தர் தான் சொல்றார், தாங்கள் பதினஞ்சு பதினாறு நாளாக நேவி கறிக்க நேவி இப்படித்தான் சொல்றான், எங்களுக்கு அனுமதி வரையில்லை, நாங்கள் பிடிக்கிறதுக்கு அனுமதி இல்லைன்னு சொல்லி. இதே ஏடி சொல்லியிருக்கிறார். அந்த ஏடி விளக்கமாக சொல்லியிருக்கிறார், பிடிக்கிற மீனை பெருமீன் கொழும்புக்கு ஏற்றுறாங்க, மற்ற மீன் எளிய விலைக்கு விற்கிறாங்க, பிச்சை மீனை கொட்டுறாங்கன்னு சொல்லி. ஆனால் நாங்கள் ஒரு வடை வேண்டி சாப்பிட்றோம் எண்பது ரூபா, ஆனால் சூடை இந்த விலை ஐம்பது ரூபா. இந்த மக்கள் இந்த எண்ணெய் விலையில எண்ணெய் அடிச்சு கொண்டு போய் சூடையை பிடிச்சி வந்து ஐம்பது ரூபாய்க்கு தான் மக்கள் இந்த வாழ்வாதாரத்தின் நிலைமை என்ன? ஆனால் அமைச்சர் ஒரு பதிலும் சொல்லல. அமைச்சருக்கு முன்னால கேட்ட கேள்வி, ஆனால் அமைச்சர் எந்த விதமான பதிலும் சொல்லல. அப்ப நீங்கள் பிள்ளையை நுள்ளி விட்டு தொட்டிலே மாட்டி கொண்டிருக்கிறீர்கள். இன்றை வரையும் அமைச்சராக வந்து எந்த பிரச்சனையும் தீர்த்து வச்சவர் கடத்தொழில் மக்களுக்கு ஒரு பிரச்சனையாலும் தீர்த்து வச்சுக்காரா? நாங்களும் வந்து உண்மையின்படி ஆரம்பத்தில் கடத்தொழில் அமைச்சர் வந்தோடனே சந்தோஷப்பட்டு நாங்கள் கடவுளை வந்திருக்கிறார், நாங்கள் எங்களோட பிரச்சனை எங்கள் மக்கள் பிரச்சனை தீர்ப்பார், இவரோட நின்று நாங்கள் எங்களோட பிரச்சனை தீர்க்கணும் என்று நாங்கள் நின்றுறாங்க. ஆனால் நாங்கள் சொன்ன சொல்ல ஒன்று ஒன்று கூட நிறைவேற்ற இல்லை. அப்படியாக ஒருத்தர் அமைச்சர். ஆனால் சிங்கள அமைச்சர் இருந்தால் நாங்கள் எத்தனையோ செய்து காட்டியிருப்போம். பத்து கோரிக்கைன்னா அஞ்சு தானே நாங்கள் செய்து முடிவெடுத்திருப்போம், முடிச்சிருப்போம்.
இன்றைக்கு இந்த இந்த கலங்கரை விளக்கம் இந்த திருத்தி சொல்லி கேட்டாங்களே, அவங்க திருத்துறாங்க இல்லை, திருத்தவும் முடியலை. ஆனால் எங்கேயோ இருந்து தென்னிலங்கையிலிருந்து வர மக்கள் டூரிஸ்டாக விடுறாங்க, எங்கட பள்ளிக்கூட பிள்ளைகள் அதில் போய் பார்க்க போனால் விடுறாங்க இல்லை. அப்போ இதுலேயே இன்றைக்கு எவ்வளோ பிரச்சனை போயிருக்குன்னு பாருங்க பார்ப்போம். இன்றைக்கு அதை திருத்தி அமைச்சால் ஏன் அங்கே போய் யாரும் பார்வைக்கு வேணால் போயிடாது. அப்போ இவ்வளோ எல்லா பிரச்சனைகளை வச்சு கொண்டு வந்து இந்த இந்த கடலணையை கட்டி தர சொல்லி கேட்டுறாங்க, போகிற படங்கள் போய் வர பாதைகளை அமைச்சு தர சொல்லி கேட்டாங்க. ஒன்று கூடவே செய்ய முடியலை. சீனாட்டையும் அவன்கிட்டையும் காசை வேண்டி கொண்டு கடல் பண்ணியை அள்ளி குடு குடு கொடுத்து போட்டு நீங்கள் உங்களை தான் நிரப்பி கொண்டிருக்கிறீர்கள். இந்த மக்களுக்காக நீங்கள் என்ன செய்த நீங்கள் ஒன்றத்தன் எவனாவது சொல்லட்டுக்கு, அது கடத்தொழில் அமைச்சர்லேருந்து பாராளுமன்ற உறுப்பினர் எவனாவது ஒன்ற ஒவ்வொராவது குரல் கொடுக்கட்டுக்கு, நான் இந்த தொழில் மக்கள் இந்த வாழ்வாரத்துக்காக இதை செய்து நான் இதை எப்படி சொல்லுவேன். இன்றைக்கும் இன்றைக்கு சீனாட்டை கையேந்தி தான் இந்த அரிசியை கொடுக்குறீர்கள். ஏன் இந்த அரிசியை இந்த கொள்வதை ஒரு செய்து கொடுத்துருக்கலாம் தானே? அவரோட காசை சீனாட்ட காசை வேண்டாம், ஆயிரத்தி ஐநூறு மில்லியனா ஐம்பதாயிரம் மில்லியன் வேண்டும். இந்த அந்த காசை வேண்டி இந்தியா அந்த அரிசியை கொள்வதை செய்திருக்கலாம் தானே. இன்றைக்கு மக்கள் சந்தோஷமாக வேண்டி சாப்பிட்டு இருக்கும். இன்றைக்கு சீனா அவன் அவனால் கழிக்கப்பட்ட அரிசியை கொண்டு வந்து எங்கட மக்களுக்கு கொடுக்குறீர்கள். அதுவும் வடக்கு கிழக்கில் உள்ள மீனவர் தான் கொடுக்குறீர்கள். ஏன் தென்னிலங்கையில் இருக்கிற மீனவரை கொடுக்கல? ஏன் அங்கே மீனவர் இல்லையோ? ஏனடா இந்த அரிசியை வேண்டி சாப்பிட்டு உங்கள் செத்தான வயிற்றால போனா என்ன எப்படி போனாலும் வடக்கு கிழக்கு தான் பாதிக்கப்பட போகுது. அது நல்ல அரிசியோ கெட்ட அரிசியோ அது எங்களுக்கு தெரியாது. சில மக்கள் சொல்கிறார்கள், சில சில கருத்துக்கள் சொல்கிறார்கள், உதவாது தண்ணியில் போட்டு கரை இது ரெண்டு சில பேர் சொல்கிறாங்க. அது அரிசி வேண்டி சாப்பிட்டவனுக்கு தான் தெரியும் அந்த அரிசி இந்த நிலைமை எவ்வளோ எல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் இன்றைக்கு அந்த காசை கொண்டு வந்து இன்றைக்கு போட்டு தான் இன்றைக்கு எங்களோட வர்த்தக சங்கக்காரருடைய கடைக்காரர் முன்னுக்கு வந்திருப்பாங்க, எங்களோட விவசாயிகளுக்கும் ஆதரவாக இருந்திருக்கும். அரிசி வழியில் வயக்கில் இந்த அரிசி எவ்வளோ பெருமதியாக இருந்திருக்கும், மக்களும் சந்தோஷமாக சாப்பிட்டுருப்பீங்க. அதே மாதிரி தான் இன்றைக்கு விலையும் நீங்கள் எங்கே இருந்து ஒரு திறக்கிறீர்களே, இங்கே இருக்கு தானே கம்பெனிகள், இங்கே உள்ள கம்பெனிகள் ஆர்டர் கொடுத்து எடுங்கவன், எடுத்து இங்கே கொடுங்கவன். அப்போ இன்றைக்கு வந்து அந்நிய செலவாணி எங்கே போதும்? எங்கள் நாட்டுக்கு நிற்க போதும். இங்கே இன்றைக்கு அவன் அந்த ஆயிரத்தி ஐநூறு மில்லியன் இங்கே வந்திருந்தால் இன்றைக்கு எவ்வளோ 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 ஆறுதலாக இருந்திருக்கும். இதெல்லாம் பிறகு கேட்டால் அந்நிய செலவாணி நாங்கள் என்ன டொலர் பெறணும் எங்களுக்கு, இங்கே அந்த அந்நிய செலவாணி அட்டை அனுப்பணும், அதே அந்த இது அனுப்பணும். என்ன செய்ய என்ன செய்ய நீங்கள் இன்றைக்கு இதாலே என்ன செய்ய இன்றைக்கு எங்களது கடல் வளம் தான் நாசமாக போயிருக்கு. அதுக்கு ஆளுநர்ல இருந்து எல்லாரும் தான் துணை போய் கொண்டிருக்கிறீர்கள். இதுக்கு இந்த மக்கள் பாதிக்கப்படுறதுக்கு மக்கள் கஷ்டப்படுறதுக்கு என்னத்தை செய்த நீங்கள்? ஒரு தராது பாதிரம் கிடைக்கும். எந்த அரசியல்வாதியாக அல்லது எந்த அரசாங்க அதிபர்களாக இருக்கட்டும், இதே கட்டத்தில் போக போகமா இருந்தாலும் உண்மையா என்ன எங்களுக்கு சந்தோஷமா நாங்கள் இந்த மீனவர் எல்லாரும் என்ன ஒற்றுமையா ஒரு பலமா இருந்தாங்க. இன்றைக்கெல்லாம் உடைச்சு சிதறடிக்கப்பட்டு எல்லாம் சின்னாபின்னமாக்கப்பட்டிருக்கு சில கட்சியால். என்னத்தை கண்டனீங்கள் நீங்கள்? நீங்கள் கூட கையாள பிறான் மிச்சம். ஆனால் தமிழ் மக்கள் இன்றைக்கும் கஷ்டப்பட்டு இருக்கிறேன். இன்றைக்கு தங்களுக்கு செஞ்சாக்களை போடுகிற ஒவ்வொரு அமைப்புகளில் கூப்பிட்டு போகிறோம், எல்லாம் கள்ளனும் காடனும், முழுக்க கள்ளனும் காடனும். சுனாமியில தண்டை பண்டாடி செய்திருக்க மற்றவர்கள் நகை அறுத்து கொண்டு போறவனும், எம்பிபிஎஸ்ல வந்து தேங்காய் களவெடுத்து போட்டு பிடிபட்டு பூரா வீடு விடா வேண்டி திருப்பி கொடுத்தவனும், இப்படி எத்தனை பேரை தான் கள்ளனையும் காடனையும் தானே அதில் போட்டு வச்சிருக்கிறீர்கள். ஆ அப்போ இன்றைக்கு அவங்கள இந்த சம்மேளனமோ இல்லை சமாசமோ எங்கட கடத்தொழில் மக்களை முன்னுக்கு கொண்டு வர போகிறாங்க. சரி, அன்றைக்கு உண்மையின்படி நேவிக்காரர் ஒரு தற்செயலாக உயிரிழந்தது. இன்றைக்கு நீங்கள் குருநகரில் போய் அந்த நேவிக்குரிய போய் அவங்களுக்கு ஆறுதல் சொல்லி இரங்கல் சொல்லி அவங்கள அந்த ஊர்வலத்திலையும் போனீங்க. இன்றைக்கு இந்த நேவியால் நேவியால் என்ன நடந்தோ தெரியாது. இன்றைக்கு இந்தியா மக்கள் ரெண்டு பேர் செத்திருக்கிறேன். ஒரு ஆள் செத்து பொடி எடுத்திருக்கா, மற்ற நிலைமை எங்களுக்கு தெரியாது. இதுக்கும் உங்களால் என்ன செய்ய முடியும்? இதுக்கு ஒரு ஆறுதல் சொன்னீங்களா? ஒரு இரங்கல் தெரிவிச்சீங்களா? இந்த அமைப்பு இன்றைக்கு இந்த குருநாகலுக்கு போனது, குருநாகலுக்கு போனது. இன்றைக்கு அங்கே போய் நீங்கள் இரங்கல் தெரிவித்தீங்க, ஊர்வலத்திலையும் கலந்து கொண்டீங்க. இன்றைக்கு இந்த இந்தியா மக்கள் அது எங்கட உறவுகள், இந்த உறவுகளுக்கு ஒன்று நடந்ததுக்கு நீங்கள் என்ன செய்திருக்கிறீர்கள்? எங்க குரல் கொடுத்துறீங்க? ஆறுதல் சொன்னீங்களா? ஒரு இரங்கல் தெரிவித்தீங்களா? ஒன்றுமே இல்லை. நீங்கள் ரெண்டு சொன்னால் கட்சி இந்திய ஆட்கள், கட்சியால் போடப்பட்ட ஆட்கள், நீங்கள் சொன்னதை செய்யும் கிளிப்பிள்ளைகள், கட்சி என்ன சொல்லுதோ அதை செய்கிற ஆட்கள் நீங்கள். தயவு செய்து இனிமேல் தன்னு நாங்கள்.